ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம அன்றாட லைஃப்பில் டெய்லி சாப்பிட வேண்டிய ஃபுட் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா fruits. உங்களுக்கு எந்த fruit ரொம்ப பிடிக்கும்னு சொல்லி கேட்டால் இந்த வேர்ல்டில் ஒரே fruit தான் சொல்லுவாங்க எல்லாரும், ஆப்பிளுங்க. ஆப்பிள்ன்றது பொதுவான fruit எல்லாருக்கும். இந்தியா மட்டும் இல்லாமல் வேர்ல்டு லெவலில் பொதுவாக சாப்பிட்ற fruit என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா apple. apple வந்து பொதுவாக எல்லோரும் விரும்பி சாப்பிட்ற ஒரு ஃப்ரூட்டாக தான் இருக்குது. apple சாப்பிட்றதால என்னென்ன பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம் வாங்க. நம்ம டெய்லி ஒரு apple சாப்பிட்டு வரதுனால புற்றுநோய், உயர் ரத்த அழுத்தம், கேன்சர், சுகர் பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்புறமா இதயம் தொடர்பான பிரச்சனை இருந்தால் அதையும் கட்டுப்பாட்டில் கொண்டு வரும் நம்ம டெய்லி apple சாப்பிட்றதுனால. அப்புறமா இந்த ஆப்பிளில் விட்டமின் சி இருக்குது, அயன் இருக்குது, போரான் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஒன்று சேரும் போது நம்ம apple சாப்பிட்றப்போ நம்ம எலும்புக்கு ரொம்ப பலு கொடுக்கும். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனை இருக்குது, வாயு பிரச்சனை இருக்குன்னா இந்த apple சாப்பிட்லாம். அப்புறமா கிட்னி பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் டெய்லி காலைல apple சாப்பிட்டா அந்த பிரச்சனைலேருந்து வெளியில் வரலாம். இந்த apple சாப்பிட்றதுனால வயசான அப்புறமா மூளையிலேருந்து வர பிரச்சனை எல்லாமே கட்டுப்பாடுக்கு கொண்டு வரோம். இந்த apple ரொம்ப யூஸ் ஆகும் இதுக்கெலாம். அப்புறமா இந்த ஆப்பிளில் நார் சத்து இருக்குது. செரிமான பிரச்சனை இருந்தால் அவங்களாம் இந்த apple சாப்பிட்லாம். ஆப்பிள் இருக்கிற நார் சத்து பற்களை வலுப்படுத்த ரொம்ப யூஸ் ஆகும். போன் ஆப்ரேஷன் பண்ணவங்களுக்கு இந்த apple juice தான் கொடுப்பாங்க. ஏன்னா இந்த apple juice வந்து போனுக்கு ஸ்ட்ரென்த்து கொடுக்கும். உங்களுக்கு apple சாப்பிட பிடிக்கலனா ஜூஸாகவும் செஞ்சு குடிக்கலாம். டெய்லி apple juice குடிச்சிட்டு வந்தால் ஃபேஸில் இருக்கிற பிம்பிள்ஸ் எல்லாமே சரி பண்ணும். இந்த apple எப்போ சாப்பிட பெனிஃபிட்ஸ்னால் இந்த ஆப்பிளை நீங்கள் காலையில் தான் சாப்பிடணும். ஏன்னா இந்த ஆப்பிளில் நார் சத்து இருக்குது. நார் சத்துள்ள apple ரொம்ப சாப்பிட்றதுனால செரிமான பிரச்சனை சரியாகும். இது வரைக்கும் நீங்கள் apple benefits பார்த்ததெல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த ஃப்ரெஷ் food யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும், உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க.